தமிழகத்தில் நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அறுபத்து ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதம் வாக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், தமிழக தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய முழு விவரங்கள் என்ன, கூடுதல் தகவல்கள்?
ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளிலும் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவாகி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை வடக்கு என்பது வட சென்னையை பொறுத்தவரை அறுபது புள்ளி ஒன்று மூன்று சதவீதமாகவும், தென் சென்னையில ஐம்பத்தி நான்கு புள்ளி இரண்டு ஏழு சதவீதமாகவும் வாக்கு பதிவாயிருக்கிறது. மத்திய சென்னையில ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஒன்று என்ற அடிப்படையிலும் வாக்குகள் பதிவாயிருக்கிறதாக தெரிவி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தர்மபுரியில எண்பத்தி ஒன்னு புள்ளி நான்கு எட்டு சதவீதமாக பதிவாயிருக்கிறதாகவும் நாடாளுமன்ற தொகுதிகள் வாரியாக இந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டமன்ற தொகுதி வாரியாக எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கிறது என்ற விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும். அதற்கான நடவடிக்கைகள் தான் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில அது குறித்தான அறிவிப்பும் வெளியிடப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவுபடுத்தியிருக்கிறார். அந்த வகையில பார்க்கும்போது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கிறது, அதன் அடிப்படையில வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது குறித்தான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டாலும் சட்டமன்ற தொகுதிகள், அதாவது நாடாளுமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கிறது, எவ்வளவு வாக்குகள் இருக்கிறது, அதில் எவ்வளவு வாக்குகள் பதிவானது என்ற அடிப்படையில அந்த விவரம் வெளியிடப்படும். அதில் ஆண் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்களுடைய அந்த விவரங்களும் வெளியிடப்படும். எவ்வளவு வாக்குகள் செலுத்தியிருக்கிறார்கள், அதன் அடிப்படையில அந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு சதவீதம் விரைவில் வெளியிடப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து வந்து அதற்கான அந்த அது குறித்தான கணக்குகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் மற்றும் ஏஆர்ஓவிடம் அந்த தொடர்ந்து அந்த தகவல்கள் பெறப்படக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதன் அடிப்படையில அந்த அறிவிப்பு என்பது விரைவில் வெளியிடப்படும் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி தற்போது வெளியிட்டுள்ளார்.
நன்றி பாஸ்கர். தொகுதி வாரியாக வாக்குப்பதிவு வெளியிட்டிருக்கிறாரு. எந்த தொகுதியில அதிகபட்ச வாக்குகள் பதிவாகி இருக்கிறது?
தருமபுரியில தான் அதிக வாக்குகள் பதிவாயிருக்கிறதாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து நேற்று வெளியிடப்பட்ட அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பில் இது இடம்பெற்றிருந்தது. எண்பத்தி ஒன்று புள்ளி நான்கு எட்டு தருமபுரியில பதிவாயிருக்கிறது. மற்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் அறுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேலாக வாக்குகள் பதிவாயிருக்கிறதாகவும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது திருவள்ளூர்ல அறுபத்தி எட்டு புள்ளி மூன்று ஒன்று சதவீதமாகவும், ஸ்ரீபெரும்புதூர்ல அறுபது சதவீதமாகவும், காஞ்சிபுரத்துல எழுபத்தி ஒரு சதவீதமாகவும், அரக்கோணத்துல எழுபத்தி நான்கு சதவீதமாகவும், வேலூர்ல எழுபத்தி மூன்று சதவீதமாகவும், கிருஷ்ணகிரியில எழுபத்தி ஒரு சதவீதமாகவும் வாக்குகள் பதிவாகிறதாகவும், திருவண்ணாமலையில எழுபத்தி மூன்று சதவீதமாகவும், அறுவ ஆரணியில வந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் வாக்குகள் பதிவாகிறதாகவும், விழுப்புரத்துல எழுபத்தி ஆறு சதவீதம், கள்ளக்குறிச்சியில எழுபத்தி ஒன்பது சதவீதமாக பதிவாயிருக்கிறதாகவும், நாமக்கல்ல குறிப்பாக எழுபத்தி எட்டு சதவீத வாக்குகளும், சேலத்துல எழுபத்தி எட்டு சதவீத வாக்குகளும் பதிவாயிருக்கிறதாகவும் தெளிவுபடுத்திருக்கிறது. கோயம்புத்தூர்ல வந்து அறுபத்தி நான்கு புள்ளி எட்டு ஒன்று சதவீதமாகவும், பொள்ளாச்சியில எழுபது சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கிறதாகவும், அறுபது சதவீதத்துக்கு மேலான வாக்குப்பதிவுகள் நாடாளுமன்ற தொகுதிகளில் இருக்கிறது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் அதிகபட்சம் என்ற அடிப்படையிலும் இந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் எவ்வளவு வாக்கு சதவீதங்கள் பதிவாயிருக்கிறது என்பது குறித்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தொகுதி வாரியாக எவ்வளவு வாக்குகள் பதிவான விவரங்களும் விரைவில் வெளியிடப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி தற்போது அறிவிப்பாக வெளியிட்டுள்ளார்.
நன்றி பாஸ்கர். தமிழகத்தில் நேற்று நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் அறுபத்து ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவிகிதம் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த விவரங்களை செய்தியாளர் வழங்க நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.